Praise Lord my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்கான வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாப்போமா? சங்கீதம் 32:10 வசனம் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட நீங்க உங்க நம்பிக்கையை யார் மேல வச்சிருக்கீங்க? உங்க படிப்பு மேல வச்சிருக்கீங்களா? உங்க பணத்து மேல நீங்க வச்சிருக்கீங்களா? இல்ல நான் 1 கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு அந்த வீட்டு மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? இல்ல உங்க தொழில் மேல உங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? இல்ல உங்க உற்றார் உறவினர் மேல உங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? ஒரு சில பேரு ஃப்ரெண்ட்ஸ் மேல சொல்ல முடியாத அளவுக்கு என்ன செய்வாங்க, நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அப்படி யாராச்சும் வச்சிருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கை எல்லாம் என்ன செய்யும், ஒரு நாள் கைவிடும். இன்னும் ஒரு சில பேர் நாங்க பார்த்திருக்கோம், நடிகர்கள் அப்படின்னா அவங்க மேல சொல்ல முடியாத அளவுக்கு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு கிரிக்கெட் அப்படின்னா அங்க அந்த நடிகர்கள் அப்படின்னு அவங்க மேல என்ன செய்வாங்க, நம்பிக்கை வச்சிருப்பாங்க. எல்லாரையும் விரும்பலாம், நேசிக்கலாம், எல்லாரும் மேலேயும் அன்பு செலுத்தலாம், ரசிகனா இருக்கலாம், அதற்கு எதிரி கிடையாது. ஆனாலும் அந்த எல்லா நம்பிக்கையும் ஒரு நாள் நம்மளை என்ன செய்யும், வெட்கப்படுத்தும், கைவிடும், அவமானப்படுத்தப்படுவோம். நான் நம்பிக்கையற்ற நிலையில நம்ம என்ன செய்வோம், ஒரு நாள் ஒதுக்கப்படுவோம், எல்லாராலும் ஒதுக்கப்படுவோம், புறக்கணிக்கப்படுவோம். ஆனால் இந்த இடத்துல வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த கிருபைனா என்ன தெரியுமா? நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்மளுக்கு அங்க தகுதியே இருக்காது. ஆனாலும் அந்த இடத்துல நம்மளை என்ன செய்வாங்க, வாங்கன்னு சொல்லி ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. ஒரு ஊருக்கு போறோம், 4 ரோடு பிரியும், எந்த வழிக்கு போறோம் நம்மளுக்கு தெரியாது. இப்ப கூகுள் மேப்லாம் இருக்கு, இருந்தாலும் அது போய் சில இடத்துல பள்ளத்துக்குள்ள விட்டுரும். அப்படி இருக்கும் பொழுது அங்க ஒரு மனுஷர் கண்களை என்ன செய்வாங்க, ஏசப்பா நம்மளுக்கு தயவு கிடைக்க பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம போற இடங்களை எத்தனையோ பேர் என்னென்ன காரியங்களும் செய்வாங்க. ஆனா நம்ம கையிட்டு செய்கிற அந்த காரியங்களை என்ன செய்வாங்க, ஏசப்பா நம்மளுக்கு வாய்க்க பண்ணுவாங்க. அப்ப ஒரு மனுஷனுக்கு கூட இன்னொரு மனுஷன் உதவி செய்யணும்னு நினைச்சாலும் கர்த்தர் அவங்கிட்ட பேசினா மாத்திரம்தான் அந்த உதவிகள், அந்த மனுஷர் கண்களை தயவு, கிருபை எல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அதனால நீங்க எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அதிகமான படிப்பு இருக்கலாம், நீங்க அழகா இருக்கலாம், பெரிய பிசினஸ் பண்ணலாம், பெரிய மில்லியன் டேர்ன் ஒர்க் பண்ணலாம், பெரிய பெரிய வீடு, வாசல், சொத்து, காரு, அப்பா எனக்கிட்ட இருக்க வசதிக்கு நான் 7 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனாலும் அது எல்லாம் ஒரு நாளைக்கு நம்மள என்ன செய்யும், விட்டு விலகி போகும். ஒரு நாள் நம்ம எதுவுமே இல்லாத சூழ்நிலையில இருப்போம். ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் என்ன சூழ்நிலையில உங்களுக்கு பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லாட்டியும், நீங்க ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன்ப்பா. ஒரு வேலைக்கு போறீங்களா, ஏசப்பா இந்த வேலையை செய்ய எனக்கு பலன் கொடுங்கப்பா, நான் உங்களை நம்பி இருக்கேன்ப்பா, உங்க கிருபை என்னோட வரட்டுன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போங்க. படிக்க போனாலும் சரி, ஒரு பிசினஸ் பண்ணி நீங்க ஒரு கடை ஓபன் பண்ணாலும் காலையில நீங்க ஜெபத்தோட அந்த காரியத்தை என்ன செய்யுங்க, செய்யுங்க.
ஒரு திருமண காரியமா இருக்கலாம், இல்ல அடுத்து ஒரு கார் வாங்குற காரியம், ஒரு புது வீடுக்கு வாங்குற காரியம், ஒரு புது பிசினஸ் ஓபன் பண்றது, என்ன காரியம்னாலும் ஏசப்பா கிட்ட என்ன செய்யுங்க, அனுதினமும் அவருடைய கிருபையை கெஞ்சி கேளுங்க. கண்டிப்பா கர்த்தர் அவருடைய கிருபையை உங்களுக்கு கொடுப்பாரு. மனுஷ கண்களை தயவும் கிடைக்க பண்ணுவாரு. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏசப்பா என்ன செய்வாங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து அவருடைய ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்புவாங்க. ஓகே my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேதவசனத்தின் படி நீங்க ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையை நீங்க கேட்கும் பொழுது, நீங்க கர்த்தரை நம்பி ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுது அவருடைய கிருபை என்ன செய்யும், அவருடைய பிரசன்ஸ் அந்த நாள் ஃபுல்லா உங்க கூட இருக்கும். அவருடைய கிருபை ஒரு நிழலை போல என்ன செய்யும், உங்களுக்கு உதவி செய்யும், உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஓகே my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கொடா கொடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.